அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் டுவிஸ்ட். அண்ணாமலை மீது போடப்பட்ட வழக்கு விசாரிக்க மறுத்து பின்வாங்கிய நீதிமன்றம். மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி சொன்ன காரணத்தை கேட்டு திமுக தரப்பு கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரத்தில் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை பலவிதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். குறிப்பாக ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்ட பிறகு அவர் பலாத்காரம் செய்த அன்று பல நபர்களிடத்தில் மொபைலில் பேசியதாகவும் அவர்களிடத்தில் இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று அண்ணாமலை குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார். குறிப்பாக ஞானசேகரன் கோட்டூர் சண்முகம் என்பவருக்கு பேசியதாகவும் அதேபோல் கோட்டூர் சண்முகம் அண்ணா பல்கலைக்கழகத்தின் PROவாக இருந்த நடராஜனுக்கு பேசியிருந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இப்படி அந்த பலாத்கார சம்பவம் நடந்த காலகட்டத்தில் ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்துடன் தொலைபேசியில் பேசியது மட்டுமின்றி கோட்டூர் சண்முகம் அதையடுத்து அண்ணா பல்கலைக்கழக PRO நடராஜனிடம் பேசியிருக்கிறார். இது அந்த பலாத்கார சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் CCTV camera காட்சிகளை அழிப்பதற்காக நடந்த பேச்சுவார்த்தையாக இருக்கலாம் என்று அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதையடுத்து அந்த குற்றச்சாட்டை மறுத்த PRO Natarajan, Annamalai என் மீது சுமத்திய இந்த குற்றச்சாட்டுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் 50 லட்சம் ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதோடு சம்பந்தப்பட்ட பாலியல் விவகாரம் நடைபெற்ற போது கோட்டூர் சண்முகத்தின் சகோதரர் காலமாகி இருந்தார். அது சம்பந்தமாகவே அவருக்கு நான் கால் பண்ணி பேசியிருந்தேன். ஆனால் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் சம்பந்தமாக நாங்கள் பேசவில்லை. ஆனால் அண்ணாமலை என்னை பற்றி பொய்யான தகவல்களை ஊடகத்தில் வெளியிட்டு விட்டதால் அது தவறான அபிப்பிராயத்தை உருவாக்கி இருக்கிறது. அதற்கு அவர் உடனடியாக தனது சமூக வலைதளத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் 50 லட்சம் மான நஷ்டஈடு தர வேண்டும் என்று அவரது தரப்பில் சுகாசினி என்கிற வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். ஆனால் அதையடுத்து மீடியாக்களை சந்தித்த அண்ணாமலை, எனக்கு கிடைத்த தரவு அடிப்படையில் தான் அந்த சம்பவம் நடைபெற்ற சில தினங்களில் கோட்டூர் சண்முகத்திடம் அண்ணா பல்கலைக்கழக PRO Natarajan பேசியிருந்த விவகாரங்களை வெளியிட்டு அவர்களிடத்தில் விசாரணை நடத்தினால் பல உண்மைகள் அம்பலத்துக்கு வரும் என்று கூறினேன். இதுபோன்ற ஒரு வழக்கு என்று வரும்போது அதன் பின்னணியில் இருந்த அனைவரிடத்திலும் விசாரிக்க வேண்டும். ஆனால் காவல்துறை அவர்களை மூடி மறைத்துவிட்டு ஞானசேகரன் என்கிற ஒரு நபரை மட்டும் குறிவைத்தார்கள். இதன் காரணமாகவே யார் அந்த சார் தப்பிவிட்டார், இதை திட்டமிட்டு செய்தார்கள் என்பதே என்னுடைய வாதம். அதனால் நடராஜன் PROவிடம் மன்னிப்பு கேட்க முடியாது, நஷ்ட ஈடும் வழங்க முடியாது. வேண்டுமானால் அவர் என் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துக் கொள்ளட்டும், நான் நீதிமன்றத்தில் அவரை சந்திக்கிறேன் என்று கூறியிருந்தார் அண்ணாமலை. இதன் பிறகு அந்த விவகாரம் அடங்கிவிட்டது. இந்த நேரத்தில் மீண்டும் அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என்று திமுகவினர் தங்கள் தரப்பிலிருந்த வழக்கறிஞர் MLA Ravi என்பவரை அண்ணாமலைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்ய வைத்தார்கள். அந்த மனுவில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையோ கடந்த டிசம்பர் 23, 24ஆம் தேதிகளில் அவர் யார் யாருடன் எல்லாம் தொலைபேசியில் பேசினார் என்கிற ஆதாரம் தன்னிடம் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்ட சிறப்பு குழு அந்த வழக்கில் எந்த பாரபட்சமும் இல்லாமல் விசாரணை நடத்தி இருப்பதாக கூறியுள்ளார்கள். ஆனால் அண்ணாமலையோ இதில் பல குற்றவாளிகள் தப்பிக்க விடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகிறார். அதனால் இந்த வழக்கில் அண்ணாமலை இடத்தில் விசாரணை நடத்த வேண்டும். அவருக்கு எதிராக காவல்துறை இயக்குநரிடம் நாங்கள் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்க மறுத்துவிட்டார்கள். அதோடு அண்ணாமலை கடந்த ஜூன் 3ஆம் தேதி ஞானசேகரனுடன் காவல்துறை அதிகாரிகள் பேசிய ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதனால் இந்த வழக்கில் விசாரிக்க மறுக்கப்பட்டதாக அண்ணாமலை கூறியுள்ள யார் அந்த சார் என்பவர் என்பது குறித்தும் அவரிடம் விசாரணை நடத்த வேண்டும். முக்கியமாக இந்த வழக்கில் நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு தண்டனை வழங்கி தீர்ப்பளித்த பிறகு ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக அவர் கூறிய போது மக்களுக்கு தவறான தகவலை தெரிவித்து தவறாக அவர் வழி நடத்துகிறார். அதனால் இந்த விவகாரத்தில் அவரிடத்தில் விசாரணை நடத்தி அதன் பின்னணி என்ன என்பதை நீதிமன்றம் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அந்த வழக்கறிஞர் MLA Ravi திமுக சார்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதோடு மட்டுமின்றி அண்ணாமலை தவறான கருத்து வெளியிட்டிருந்தார். அதற்கு அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி வேல்முருகன் அமர்வில் விசாரிக்கப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கு விவகாரத்தில் அண்ணாமலைக்கு சம்மன் அனுப்பி அவர் தன்னிடம் இருப்பதாக கூறும் ஆதாரங்களை பெற்று விசாரணை நடத்த வேண்டும் என்று வாதம் செய்தார். ஆனால் அதனை நீதிபதி வேல்முருகன் ஏற்க மறுத்தார். அவர் கூறும்போது, தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்து வருகிறது. அவற்றை தீர்ப்பதற்கே நீதிமன்றத்திற்கு நேரம் போதவில்லை. அதனால் இதுபோன்ற அரசியல்வாதிகள் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கெல்லாம் நீதிமன்றம் விசாரணை நடத்தி பதிலளிக்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்படி அரசியல்வாதிகள் பேசும் கருத்துக்களுக்கெல்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் ஒரு வழக்கு கூட முடிவுக்கு வராது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்சிகளின் தலைவர்களும் ஏகப்பட்ட கருத்துக்களை பேசுகிறார்கள். அதனால் இது போன்ற வழக்குகளை எங்களால் விசாரிக்க முடியாது. அது மட்டுமின்றி ஞானசேகரனுக்கு எதிராக வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மனுதாரர் தற்போது கூறியுள்ள இந்த நிவாரணத்தை நீதிமன்றத்தால் வழங்க முடியாது என்று சொல்லி அந்த மனுவை நீதிபதி வேல்முருகன் தள்ளுபடி செய்துவிட்டார். அடுத்த செய்தி, முருக பக்தர்கள் மாநாடு விவகாரம். அண்ணாமலை kadeshwara subramaniyan மீது வழக்கு பதிவு, புகார் அளித்த சு. வெங்கடேசன் MP. கடந்த ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன், ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalayan, இந்து முன்னணி தலைவர் kadeshwara subramaniyan உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த நிலையில் தற்போது கம்யூனிஸ்ட் எம்பியான சு. வெங்கடேசன் காவல்துறையில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை கொச்சையாக விமர்சனம் செய்தார்கள். அதோடு குன்றம் குமரனுக்கே சொந்தமான மலைகளை காக்க வேண்டும் என்று பேசியவர்கள் தமிழகத்தில் உள்ள கோவில்களிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும், இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்கள்.
அதோடு பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவரை இந்துக்களிடம் ஒற்றுமை வராது என்று அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள். ஆனால் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை செய்தால் அனைத்து வீடுகளிலும் சூரசம்ஹாரம் செய்துவிட்டு திருத்தணிக்கு அமைதியாக சென்று விடுவோம் என்ற ஆவேசமாக பேசுகிறார். இதற்கெல்லாம் மேலாக இந்த ஆன்மீக மாநாட்டில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு மோடி பதிலடி கொடுத்ததை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். அதோடு திருப்பரங்குன்றம் மலை மீது இருப்பது சிக்கந்தர் தர்காவே அல்ல என்று வெளிப்படையாகவே பேசுகிறார்கள். ஆனால் அண்ணாமலை, kadeshwara subramaniyan ஆகியோர் வெளிப்படையாக பேசிய இந்த கருத்துக்கு காவல்துறை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து அண்ணாமலை, kadeshwara subramaniyan ஆகியோர் மீது 4 பிரிவின் கீழ் மதுரை காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இதையடுத்து இந்து முன்னணியினர் நாங்கள் நடத்திய முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்த அளவுக்கு எங்களை ஆவேசமாக பேச வைத்ததே திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான். அவர்தான் இதை அரசியலாக்கினார்கள். முருக பக்தர்கள் மாநாட்டை எதற்காக இவர்கள் தடுக்க வேண்டும்? எதற்காக இவர்கள் மதுரையில் போர்க்கொடி பிடித்தார்கள்? குறிப்பாக திமுகவின் பின்னணியில் செயல்படும் திராவிட கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து தலைவர்களும் கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இப்படி இந்த ஆன்மீக நிகழ்வை அரசியலாக்கியதே திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான். குறிப்பாக முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்த இயக்குனர் அமீரை இந்து மதத்திற்கு எதிராக பேச வைத்தார் திருமாவளவன். இப்படி திட்டமிட்டே இந்த விவகாரத்தை பிரச்சனையாக்கினார்கள். அதன் காரணமாகவே அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய சூழல் அனைவருக்கும் ஏற்பட்டது. அதனால் இந்த விவகாரத்தில் இந்த ஆன்மீக மாநாட்டுக்கு எதிராக அதற்கு முன்பு மதுரையில் போராட்டங்கள் நடத்திய அனைத்து கட்சி தலைவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களையும் விசாரிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பிலும் இதற்கு எதிராக ஆவேச கருத்துக்கள் வெளியிட்டு வருகிறார்கள்.
சாரி சொல்லி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க திட்டம் போடும் முதலமைச்சர் mk.stalin. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த 4 ஆண்டுகளில் 24 பேர் லாக்அப் மரணங்களால் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் திருப்புவனத்தில் அஜித்குமார் என்ற இளைஞர் காவலர்களால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட அந்த இளைஞரின் குடும்பத்தாரிடம் பேசிய mk.stalin நடந்த சம்பவத்துக்கு சாரி என்று ஒரு வார்த்தையில் சொல்லி முடித்துக் கொண்டுள்ளார். இதை தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். திமுக ஆட்சியில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. ஒரு இளைஞரை காவல்துறையினரை வைத்து அடித்து படுகொலை செய்துள்ளார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ காவலர்கள் மீது கண்துடைப்புக்காக நடவடிக்கை எடுத்துவிட்டு இளைஞனை பறிகொடுத்த குடும்பத்தாரிடம் சாரி என்ற ஒரு வார்த்தையை சொல்லி நழுவிக் கொண்டுள்ளார் என்று விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் இன்று உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் குடும்பத்தாரை சந்தித்துள்ள திமுக அமைச்சர் பெரிய கருப்பன் அஜித்குமார் தம்பிக்கு அரசு பணிக்கான நியமன ஆணை மற்றும் இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கியிருக்கிறார். அதோடு திமுக சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் மேலும் சர்ச்சை வெடித்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரே நாளில் திமுக அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கி இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்து வருகிறது.